ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பில் தொடங்கப்பட்ட இருநூறு நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களில் பிரதமர் மோடியின் படமும் முதல்வர் ஸ்டாலினின் படமும் ஒன்றாக இடம்பெற்றிருக்கிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பிலான பல்வேறு திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பில் இருநூறு நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களையும் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு சார்பிலான இந்த வேன்கள் அனைத்திலும் முதல்வர் ஸ்டாலின் படத்துடன் அலங்கரிக்கப்பட்ட மாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உணவளிக்கும் படமும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் திட்டத்திற்கு மத்திய அரசுதான் நிதி ஒதுக்கியுள்ளது. திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் செலவிலும் ஒரு பகுதியை மத்திய அரசுதான் வழங்குகிறது. ஏற்கனவே மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் பங்கேற்றதை குறிப்பிட்டு திமுகவும் பாரதிய ஜனதாவும் நெருங்கி வருவதாக சர்ச்சைகள் நிலவி வருகின்றன. இந்நிலையில் கால்நடை மருத்துவ வாகனங்களில் முதல்வர் ஸ்டாலின் படத்துடன் பிரதமர் மோடியின் படமும் இடம்பெற்றிருப்பது எதிர்க்கட்சிகளுக்கு மெல்ல அவல் கிடைத்தது போல ஆகிவிட்டது. முழுக்க முழுக்க மத்திய அரசு நிதியில் வாங்கப்பட்ட கால்நடை ஆம்புலன்ஸ் வாகனங்களை பிரதமர் மோடி படம் உள்ளது என்ற காரணத்திற்காக இருநூற்றி ஐம்பது புத்தம் புதிய கால்நடை ஆம்புலன்ஸ் வாகனங்களை திமுக அரசு முடக்கி வைத்திருந்ததாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் கண்டனம் தெரிவித்திருந்தார். இப்போது பிரதமர் மோடியின் படமும் முதல்வர் ஸ்டாலினின் படமும் இணைந்து இருக்கும் படம் போட்ட நடமாடும் கால்நடை ஆம்புலன்ஸ் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது.